எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் அப்படி இருக்கிறீங்கள்? இப்போ வந்து ஆடி பிறப்பா, இன்றைக்கோ நாளைக்கோ எனக்கு தெரியாது. எங்களுக்கு வந்து ஆடிக்கூழ் குடிக்கணும். இப்போ உடனே காய்ச்சி குடிக்கணும். நீங்களும் குடிக்க போகிறீங்களா? வாங்கோ, நான் எப்படி ஈஸியான முறையில் வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு ஈஸியான முறையில் காய்ச்சுறது காட்ட போகிறேன். இப்போ நல்லா தண்ணி கொதிக்குதல்லோ, இப்போ தண்ணியை கொதிக்க விட்டுட்டு நான் என்ன செய்ய போகிறேன்டா, பயறு இருக்குது தானே, வறுத்து குத்தின பயறு, அதை அதுக்குள்ளே போட போகிறேன். அதே நல்லா அப்படி அவிய விட்டுட்டு பனங்கட்டி இருக்குது தானே, பனங்கட்டி அது வந்து இது வந்து ஊரில் வாங்கிட்டு வந்து நான் எங்களோட ஊர் பருத்தித்துறையில் சும்மா டேஸ்டான பனங்கட்டி. இப்போ ரெண்டு பனங்கட்டி இதுக்குள்ளே போட்டு பார்ப்போம், இனிப்பு காணாட்டி திரும்ப போடுவோம். சரி, இப்போ அதையும் போட்டு நல்லா அப்படி கொதிக்க விடுவோம். ஏன்னா பயர் ஆவியணும் கொஞ்சம், அதான் இதை முதல் போட்டேன் நான். இதுக்கு தேவையான பொருள் எல்லாம் ஜொவண்ட ஒண்ட பாருங்கோ. இப்போ வந்து உளுத்தமா தேவை, அரிசிமா தேவை. அரிசிமா வந்து எல்லோரும் இப்போ இதில் போட்டு செய்வினம், என்னென்னு சொல்கிறது, ஊற போட்டு அந்த அரிசி மாவு எல்லாம் வடி வடிவெல்லாம் செய்வினம். எங்களுக்கு இப்போ அதெல்லாம் இப்போ நேரம் காணாது. இது நாங்கள் கையால் செஞ்ச வறுத்த அரிசிமா அந்தம்மா, இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதில் கொஞ்சத்தை போட போகிறோம். இது வறுக்கிறோம், அது வறுக்காமல் போடுறோம், அம்மளந்தான். மற்றது உளுத்தம்மா. இது நான் வந்து உளுத்தம்மா அரிசிமா கடையில் வாங்குறேல, எப்பயுமே அம்மா செஞ்சு தருவா எனக்கு. இஞ்சால வந்து இறால் பிரட்டல் செய்கிறோம் தெரியுமா, நல்ல டேஸ்ட்டாக. இப்போ அந்த இறால் பிரட்டலுக்கு நான் வந்து இது புட்டை வச்சேன். நான் என்ன புட்டை வச்சேன் நான் தெரியுமா, கீரைமா புட்டு, சி கீரை புட்டு. சரியா, கீரை புட்டு வெள்ளை மாவில் தான் செய்கிறேன்னா இன்றைக்கு வந்து அரிசி மாவில் செஞ்சேன் நான். எல்லாம் அரிசி மாவிலே செய்வேன். இந்த ஆடிப்புறப்பு வந்து இன்றைக்கோ நாளைக்கு கொண்டு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இங்கே எல்லாமே ரெண்டு தானே நடக்கிறது, ரெண்டு ரெண்டா. எங்களுக்கு எத்தனை நாள் நடந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு சாப்பாடு முக்கியம். எப்படியோ செஞ்சு போட்டு நாங்கள் தானே சாப்பிட போகிறோம். இப்போ பால் விடுவோம். இப்போ பாலெல்லாம் உண்மையாக புழிஞ்சு விட்டால் நல்லா தேங்காய் திருவி அதுக்கெல்லாம் இல்லை. இப்போ நீ வேலைக்கு போகணும், டக்குன்னு சமைச்சு செஞ்சுட்டு போகணும், இனிப்பு கொஞ்சம் காணாத. அப்போ இன்னும் ஒரு பனங்கட்டியும் அதுக்குள்ளே போடுவோம். போட்டுட்டு இப்போ பனங்கட்டி இல்லாதக்கள் நீங்கள் இந்த கருப்பு சீனி இருக்குது தானே, அது போடலாம். எல்லாம் இனிப்பு தானே, பிரச்சனை இல்லை. மற்றது கொஞ்சம் இனிப்பாக போட்டு, இனிப்பு சாப்பிட போகிறோம்னா அதை இனிப்பாக சாப்பிடணும், உரைப்பு சாப்பிட போகிறோம்னா உரைப்பாக சாப்பிடணும். ஏன்னு சொன்னால் இனிப்பு சுகர் வருத்தக்காரர் நான் ஒன்றும் செய்ய முடியாது. அவையல் ஒரு நாளைக்கு சாப்பிடலுமோ எனக்கு தெரியாது, அவையல் சாப்பிட தேவையில்லை. இப்போ இது வந்து இப்படி கொதிக்குது பாருங்கோ. எல்லாத்தையும் உண்டா கரைச்சி போட்டு நீங்கள் கேட்கலாம், உண்டாத்தை கரைச்சி போட்டு கொதிக்க வைக்கலாம் தாண்டு. இது கொஞ்சம் உப்பு போடணுமா, ஒரு சொட்டு கணக்க போடக்கூடாது, ஒரு ரெண்டு உப்பு கல் கரைச்சி போட்டு உண்டா கொதிக்க வைக்கலாம் தானே. அப்படி இல்லை, இது வந்து இப்படி ஒவ்வொண்டா ஒண்டா போட்டு அந்த பச்சை வாசனை போக விட்டு அது சமைக்க ஒரு தனி டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா. இப்போ ஒரு சொட்டு உப்பு சி சொட்டு மா போடுறோம், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு கலக்கிறேன். நான் வந்து தேங்காய் சொட்டு நல்ல தேங்காய் வாங்கினா டக்குண்டு சூண்டுட்டு ஃப்ரிட்ஜு டீ ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு விட்ருவேன். அதை இப்போ ஒரு ரெண்டு மணி தலை மடத்துல வச்சுட்டு இப்போ சின்ன சின்ன நான் வெட்டி அதுக்குள்ளே போடுவேன்.
இங்கே சில வேளை தேங்காய் வேண்டிக்க சரியில்லாம வந்துடும். அப்போ என்ன செய்கிறது? சரியாக வரைக்குள்ள நாங்கள் அதை எடுத்து வச்சிருப்போம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மாவை போட்டு கரைப்போம். சரியா? இந்த இதில் வந்து இந்த மாவு வந்து கட்டி ஆகும். நாங்கள் இப்போ இதில் போட்டோண்டா அப்போ சட்டியை வெளியால் எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு இப்படி கரைப்போமா. கரைச்சி போட்டு இப்போ கூழண்டு சொல்லி சொன்னால் நாங்கள் கூழ் மாதிரி குடிக்கணும். களியண்டா களி மாதிரி இறுக்கமாக செய்யலாம். இப்போ கூழை வந்து களியாக குடிக்கிறது எனக்கு பிடிக்காது. அப்போ நான் கொஞ்சம் தண்ணியாக தான் காய்ச்சினேன். நான் இன்றைக்கு வந்து என் கண்ணில் படுற எல்லாரும் இருந்தால் இன்றைக்கு இந்த கூழை என்னோட சேர்ந்து குடிப்பினம். அல்லாட்டிக்கு நான் தனியாக தான் குடிக்கணும். இப்போ வேலைக்கு போய்க்கல பார்ப்போம், யாருக்காச்சும் ஒரு ஆளுக்கு கொடுப்போம். இப்போ நல்லா இப்படி நசிச்சு நசிச்சு விடணும் இந்த கட்டி படாமல் இருக்கிறதுக்கு. மற்றது வந்து உங்களுக்கு தெரியும் தானே, ஆடிப்பிறப்புன்னு சொல்லி சொன்னால் எல்லாரும் இன்னும் வடிவாக அந்த ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை, ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே, கூடி பெணங்கட்டி கூழும் குடிக்கலாம், கொழுக்கட்டை தின்னலாம் தோழர்களே ரெண்டு பாடி தானே. இப்போ கொழுக்கட்டையெல்லாம் இப்போ செஞ்சு சாப்பிட முடியாது. ஆனால் இதுவும் உண்மையாக நான் முதலும் செஞ்சு சாப்பிட்டேன், நான் குடித்தேன், நான் உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் செஞ்சு குடிச்சு பாருங்க. இப்போ திரும்ப நான் என்ன செய்ய போகிறேன்னா, எல்லாம் கலக்கினதை திரும்பவும் கொதிக்க வைக்க போகிறேன். கொதிக்கக்குள்ளே தான் கடைசியாக இந்த தேங்காய் சொட்டு, இந்த சுண்டு வச்சிருக்கிற தேங்காய் சொட்டு இருக்குது தானே, அதை அதுக்குள்ளே போடணும். இங்கே வந்து கன பேர் வீடு மணக்கு மண்டுட்டு சமைக்கிறது இல்லை தெரியுமா? வீடு மணக்குமா மண்டு மீன் பொரிக்கானம், இறால் கறி சமைக்கானம், நண்டு சமைக்கானம். ஆனால் ரெண்டு மூணு சொந்த வீடெல்லாம் வச்சிருப்பினம். ஆனால் வீட்டில் சமைக்கிறது எல்லாரும் இல்லை, ஒரு சில பேர் அவையல் வந்து செய்ய மாட்டினோம். அதெல்லாம் சும்மா போய் செலவழித்து செய்கிறதுக்கு பஞ்சியாக அப்படி சொல்கிறது. சில பேர் வந்து சமைக்க தெரியாண்டே சொல்லி விட்டுறது. இங்கே தானே இப்போ யூடியூப்பை பார்த்து அவ்வளோ பழகலாம். இங்கே இந்த ஆடிக்கூழ் வந்து இது ஆடியில் குச்சி தான் குடிக்கணுமென்ற நாங்கள் இப்போ காய்ச்சி குடிக்கலாம். இது வந்து ஒரு பத்து நிமிஷம் வேலை, டக்குண்டு செஞ்சு டக்குண்டு குடிக்கலாம். இப்போ எல்லோரும் படம் காட்டி கொண்டு இருப்பினோம் இப்படி கூழ்வாச்சு கூழ்வாச்சு. அப்போ எங்களுக்கு வாயூறுமெல்லோ. அப்போ உடனே அப்படி சட்டி எடுத்து படபடண்டு செஞ்சிடணும். செய்கிறதுக்கு முதலாவது எல்லா சாமானும் வீட்டில் இருக்கணும், அது முக்கியம். இப்போ நாங்கள் வெளியால் வெயிலத்துக்கு கொண்டு வந்து வச்சு ஊற்றி குடிக்க போகிறேன். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிக்க நன்றி. நான் வந்து கொமெண்ட் கட் பண்ணி வச்சுருக்கேன்டா, நீங்கள் போட்டால் நானும் ஒரு மரியாதைக்கு திருப்பி நன்றி சொல்லி எழுதணும். அதுக்கு நேரம் காணாது. இப்படி வேலைகளுக்கு போய்க்க அவசரமாக சமைச்சிட்டு போகிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.